கேரளாவில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கேரளாவில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இடுக்கி, கோட்டயம், கோழிக்கோடு, வயநாடு மாவட்டங்களில் இன்று மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ்குமார், இன்று முதல் கேரளாவில் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரளாவை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களுக்கு பிறகு நேற்று மாலை முதல் கனமழை என்பது பெய்ய துவங்கி இருக்கின்றன. இதனால் இன்றைய தினம் பத்தனம்திட்டா, இடுக்கி, கோட்டயம், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமின்றி மேலும் நான்கு நாட்களுக்கு கனமழை என்பது நீடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தொடர்ச்சியாக தனிமைப்பட்ட இடங்களில் இடி மின்னலுடன் கனமழை பெய்யும் எனவும், இதே போன்று மலையோர பகுதிகள், குறிப்பாக நிலச்சரிவு ஏற்படும் பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் ஒரு அறிவுறுத்தலை வானிலை மையம் தற்பொழுது வாங்கியிருக்கிறது. தொடர்ச்சியாக கடலோர பகுதியை பொறுத்த அளவில் கடலின் அலை ஆக்ரோஷமாக எழும் எனவும், எனவே கேரள கடற்கரை, லட்சத்தீவு, தொடர்ச்சியாக கர்நாடகா கடற்கரை பகுதிகளில் வரும் நாட்கள், குறிப்பாக வரும் திங்கட்கிழமை வரை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும், தொடர் அது மட்டுமின்றி இந்த கடற்கரை பகுதிகளில் இருக்கும் படகுகள், அதே போன்று மீன்பிடி உபகரணங்களை மீனவர்கள் பாதுகாப்பாக வைக்க வேண்டும் எனவும், கடற்கரைகளில் வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கு இடம்பெயர வேண்டும் எனவும் ஒரு அறிவுறுத்தலை தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கனமழை பெய்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் இந்த நிலையில் வரும் கனமழையை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது மாநில அரசு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே பெய்த மழையால் மாநிலத்தில் இருக்கும் ஒவ்வொரு அணைகளும் அதே போன்று நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டி இருக்கும் நிலையில் தற்பொழுது ஒவ்வொரு அணைகளில் இருக்கும் நீரின் அளவை தற்பொழுது தீவிரமாக அங்கிருக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு அணைகளிலும் நீர்நிலைகளிலும் இருக்கும் அந்த தண்ணீரின் அளவு குறித்து தற்பொழுது கண்காணிக்கப்பட்டு மாநில அரசுக்கு தற்பொழுது அந்த ஒரு அறிக்கை தற்பொழுது அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் முன்னேற்பாடு நடவடிக்கையும் சரிதான், அதே போன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க அரசு தற்பொழுது தீவிரமாக இறங்கி இருக்கிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.